பயப்படாதே திடன்கொள், பயப்படாதே, பயப்படாதே பலங்கொள், பயப்படாதே. இயேசு வெற்றி சிறந்தார், நம் இயேசு வெற்றி சிறந்தார். இயேசு உலகத்தை ஜெயித்தார், நம் இயேசு சாத்தானை ஜெயித்தார். நம் இயேசு வெற்றி சிறந்தார், நம் இயேசு வெற்றி சிறந்தார். தேவன் உன்னோடு இருப்பார், உன்னை விட்டு விலகிடார். தேவன் துணை நின்றிடுவார், பெரிய காரியம் செய்திடுவார். பயப்படாதே திடன்கொள், பயப்படாதே, பயப்படாதே பலங்கொள், பயப்படாதே. இயேசு வெற்றி சிறந்தார், நம் இயேசு வெற்றி சிறந்தார். இயேசு உலகத்தை ஜெயித்தார், நம் இயேசு சாத்தானை ஜெயித்தார். நம் இயேசு வெற்றி சிறந்தார், நம் இயேசு வெற்றி சிறந்தார். அக்கினியூடே நடத்திடுவார், அலைகள் மோதா காத்திடுவார், சிங்கத்தின் வாயை கட்டிடுவார், ரட்சிப்பை நிச்சயம் அளித்திடுவார். பயப்படாதே, நீயும் பயப்படாதே, பயப்படாதே திடன்கொள், பயப்படாதே. இயேசு வெற்றி சிறந்தார், நம் இயேசு வெற்றி சிறந்தார். இயேசு உலகத்தை ஜெயித்தார், நம் இயேசு சாத்தானை ஜெயித்தார். நம் இயேசு வெற்றி சிறந்தார், நம் இயேசு வெற்றி சிறந்தார். நாளில் கூட இந்த செப்டம்பர் மாதம் முதலாம் நாளில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய செய்தியை கேட்ட அனைவருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். கடந்த மாதத்தில் கூட கர்த்தர் தந்த செய்தியை நீங்கள் கேட்டு ஆசீர்வாதம் பெற்றிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இந்த மாதத்தில் கூட கர்த்தர் நம்மோடு வாக்குத்தத்தமாக செய்தி என்ன பேசுகிறார் அப்படின்னா, இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோட ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 41ஆம் அதிகாரம் 13 முதல் 15 வசனங்கள் மூலமாக நம்மோடு இந்த மாதத்தில் என்ன செய்கிறார், பேசுகிறார். ஏசாயா 41:13 முதல் 15 முடிய, உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். இதோ, போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய் என்று சொல்லி அருமையான ஒரு வாக்குத்தத்த வசனமாக இந்த மாதத்தில் கர்த்தர் நம்மோடு சொல்லுகிறார், பேசுகிறார், இடைப்படுகிறார். நம்ம இந்த வார்த்தையை யார் சொல்கிறாங்க அப்படின்னா, பயப்படாதே அப்படின்னு ஒரு மனிதன் சொல்லலை, உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன் அப்படிங்கிறார். அவர் சொல்கிறார், தேவனாகிய கர்த்தராய் இருக்கிற நான் உனக்கு சொல்லுகிறேன் அப்படிங்கிறார். அப்புறம் என்ன சொல்றாருன்னா, கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாய் இருக்கிற உன் மீட்பராகிய நான் சொல்லுகிறேன். தேவனாயிருக்கிற கர்த்தர் நான் நம்மை படைத்தவர், இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் நான் நம்மை விடுதலை ஆக்கினவர், எல்லாமே அவர் தான். அவர் தான் அந்த வார்த்தையை சொல்றார். யார் சொல்கிறாங்க அப்படின்னா, தேவனாயிருக்கிற கர்த்தராகிய அவருமே மீட்பராகிய அவரும் தான் இந்த வார்த்தையை நமக்கு என்ன செய்கிறார், சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, பயப்படாதே அப்படின்னு சொல்கிறார். நாம் பொதுவாகவே மனிதர்கள் பயப்படுவோம். எதுக்குனாலும் என்ன செய்வோம், பயப்படுவோம். உலகத்தில் உள்ள காரியங்களை பார்த்து பயப்படுவோம். மனித சுபாவம் பயந்த சுபாவம் தான். ஆனால் கர்த்தர் என்ன சொல்றதை பார்த்து, நம்மை பார்த்து பயப்படாதே என்று சொல்கிறார். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஆதி நாட்களில் இடி, மின்னல், மழை, இந்த மாதிரி நம்மை விட அதிக சக்தி வாய்ந்த காரியங்கள் நடக்கும்போது மக்கள் என்ன செய்தாங்களாம், பயந்தாங்களாம். பயந்த உடனே என்ன செய்தாங்களாம், அதை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்மளை அது பாதுகாக்கும், நம்மளை அழிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இடியை பார்த்தா வணங்குறாங்க, மின்னலை பார்த்தா வணங்குறாங்க, மழையை பார்த்தா வணங்குறாங்க, மேகத்தை பார்த்தா வணங்குறாங்க, மரத்தை பார்த்தா வணங்குறாங்க. இப்படி அந்த நாளில் அதான் விக்கிரக வணக்கமே பயத்தினால தான் ஆரம்பமாச்சு. இந்த விக்கிரக வணக்கம் ஏற்பட்டதுனால தான் இன்றைய வரைக்கும் அது மக்களிடமே அது பரம்பரை பரம்பரையாக வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அவர் எப்படி சொல்கிறாராம், நம்மளை பார்த்து பயப்படாதே அப்படின்னு எப்படி சொல்கிறார் தெரியுமா? நம்ம வலது கையை பிடிச்சி சொல்கிறாராம். நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். நம்ம வலது கையை யார் பிடிப்பாங்க? யோசித்து பாருங்கள். அப்பா பிடிப்பாங்க, அம்மா பிடிப்பாங்க, கணவர் பிடிப்பாங்க. வேறு யாரும் நம்ம வலது கையை, சின்ன பிள்ளைகள நம்முடைய பிள்ளைகள் பிடிப்பாங்க. இவங்க தான் நம்முடைய கையை பிடிக்க முடியும். அப்போது நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறவர்கள் தான் கையை பிடிக்க முடியும், வலது கையை. அதே பாதுகாப்பை அதை விட அதிகமாக இவர்களெல்லாம் கொடுக்க முடியாத அளவுக்கு கொடுக்கிற கர்த்தர் தான் சொல்கிறாரு, நான் உன் வலது கையை பிடித்து சொல்கிறார். நம்ம கர்த்தர் நம்முடைய வலது கையை பிடித்து சொல்லும்போது நான் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? நான் உனக்கு துணை நிற்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. யாரும் நம்ம பார்த்து சொல்ல முடியுமா? கஷ்டம் வந்துட்டா, பிரச்சனை வந்துட்டா நம்மளை விட்டு ஓடிடுவாங்க, தயங்குவாங்க, தூர நிற்பாங்க. ஆனால் கர்த்தர் நம்ம பக்கத்தில் வந்து நம்மளுடைய வலது கையை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன், நீ பயப்படாத அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்கிறாராம்.
அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று 2 தடவை சொல்கிறார். 13ஆம் வசனத்தையும் சொல்கிறாரு, 14ஆம் வசனத்தையும் சொல்கிறார். ஒரு காரியம் 2 அல்லது 3 வாக்கினாலே, 3 சாட்சிகளுடைய வாக்கினாலே உறுதிப்படும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அப்படின்னா அவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, மெய்யாகவே மெய்யாகவே நான் உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லுவார். மெய்யாகவே மெய்யாக உறுதிப்படுத்துகிறார். அதே மாதிரி இந்த இடத்துல 2 தடவை சொல்கிறாரு, நான் உனக்கு சொல்லுகிறேன் பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் பயப்படாதே அப்படின்னு சொல்கிறதுனால நாம் தைரியமாக அவர் மேலே என்ன செய்யலாம், நம்பிக்கை வைக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி அழைக்கிறார் தெரியுமா? இதில் யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே பயப்படாதே அப்படின்னு தான் நம்ம அழைக்கிறார். யாக்கோபு என்னும் பூச்சியே. யாக்கோபு ஒரு எத்தனாக இருந்தான். அந்த யாக்கோபு பூச்சியை போல நசுக்கி போடத்தக்கதாக, அன்னை வந்து நசுக்கி அழிச்சு போடுவானோ, மாமனாரால் அழிவு வந்துருமோ, நம்ம நெருக்கிடுவாங்களோ அப்படின்னு பயந்திருந்த ஒரு பூச்சியை போல தான் அந்த யாக்கோபு இருந்தான். அவனை கர்த்தர் என்ன செய்தார்? தேவ பிரபுவாக மாற்றுவார். இஸ்ரவேலின் சிறு கூட்டமே. நம்மளாம் சிறு கூட்டமாக இருக்கிறோம். இந்த நாளில் பார்த்திங்கன்னா நம்மளாம் மைனாரிட்டியாக தான் இருக்கிறோம், மெஜாரிட்டி இல்லை. ஆனாலும் கர்த்தர் சொல்றார், அந்த இஸ்ரவேல் ஜனங்க அன்னைக்கு பாளையம் இறங்கி இருக்கும்போது பாலாக்கு வந்து அவங்கள சபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிலேயாமை கூட்டிகிட்டு போகும்போது என்ன சொல்லுவார் பிலேயாம்? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் தான் சொல்லுவார். நீ பெருங்கு, நீ வந்து படுத்து மந்தை போல படுத்து கிடக்கிற, உன்னை எதிர்ப்பவன் யாருமே கிடையாது, இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். சபிக்க கூட்டிகிட்டு வந்தால் இங்கே இவர் வந்து ஆசீர்வதிக்கிறாரே அப்படின்னு சொல்லி பாலாக்கு வந்து என்ன செய்வார்? அந்த நேரத்தில் ரொம்ப பிலேயாமை வந்து ரொம்ப திட்டுவார். ஆனாலும் கூட பிலேயாம் சொல்லுவார், நான் கர்த்தர் சொல்கிறதானே சொல்ல முடியும். ஏன்னா கர்த்தருக்கு பிரியமான ஜனம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். இப்போ நாமெல்லாம் யாருன்னா இஸ்ரவேல் ஜனங்கள். நாமெல்லாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். கர்த்தர் நம்மை ஆவிக்குரிய இஸ்ரவேலராக தெரிந்தெடுத்திருக்கிறார். தாயின் கருவிலேயே நம்மை தெரிந்து, நம்மெல்லாம் பாக்கியவான்கள், பாக்கியசாலிகள். யாருக்குமே கிடைக்காத இந்த சிலாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆண்டவர் தந்திருக்கிறாரு. அவர் தெய்வமாக கொண்ட ஜனமும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. நம்மளாம் பாக்கியம் உள்ள ஜனங்களாக ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறாரே. நாம் நன்றியுள்ளவர்களாக அவருக்கு இருப்போமா? நம்மளெல்லாம் குறை உள்ளவங்க தான். எண்ணிக்கையிலும் குறைவுள்ளவங்க தான், பலத்திலும் குறைவுள்ளவங்க தான், திறமையிலும் குறையானவங்க தான், சாமர்த்தியத்திலும் குறைவுள்ளவங்க தான். நம்ம பார்த்து தான் ஆண்டவர் என்ன செய்தார்? இப்படி சொல்றாரு, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே பயப்படாதே, யாக்கோபு பூச்சியே பயப்படாதே. நம்மளாம் பூச்சிகளை போன்று நசுக்கி போடப்படுகிற ஜனங்களை போல தான் நம்மளாம் இருக்கிறோம். ஆனால் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர், அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிறோம் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லி எலிசா தீர்க்கதரிசி சொன்னார்ல, அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நம்மோடு இருக்கிறதுனால நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பயப்படாதே பயப்படாதே பயப்படாதேன்னு சொல்லி 365 தடவை இருக்குது அப்படின்னு வேதத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு நாளைக்கு ஒரு பயப்படாத நம்ம எடுத்துக்கொண்டு தைரியமாக அந்த உலகத்தில் நாம் என்ன செய்யலாம், செல்லலாம். நம்மை பார்த்து பயப்படாதே என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு தேவன் அவர் ஒருவர் தான். வேறு யாரும் நமக்கு என்ன செய்ய முடியாது, அந்த உலகத்தில் தைரியம் கொடுக்க முடியாது, நம்ம அரவணைக்க முடியாது, நம்மை ஆறுதல் படுத்த முடியாது, நம்மை வழி நடத்த முடியாது. அவர் ஒருவரே, கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். அந்நிய தேவன் அவரோடு இருந்ததில்லை என்று சொல்லி நம்ம பார்க்குறோம்ல. இப்போ நம்முடைய தேவன் வல்லமையின் தேவன், மகிமையின் தேவன். அவர் நம்மை பார்த்து தான் சொல்றாரு, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பார்த்தீங்கன்னா வசனம் 15ஆம் வசனத்தில் கூட சொல்றாரு, அதில் நம்ம தைரியப்படுத்துகிற என்ன சொல்கிறாரு, இதோ போர் அடிக்கிறதுக்கு உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன், நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாகிவிடும். நீ பயந்துக்கிட்டு இருக்கியே, உன்னால் நான் ஒரு பெரிய காரியம் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கேனே அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். உன்னை நீ பூச்சி தான், ஆனால் உன்னை போர் அடிக்கிறதுக்கு புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்க போறேனே, நீ ஏன் பயந்துட்டுருக்க? நான் உன் வலதுகையை பிடிச்சிட்டு உனக்கு துணை நிற்கிறேன்ல, நான் உன்னோடு கூட வரேன்ல அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். பெரிய பெரிய மலைகள், மலையெல்லாம் என்னது? பெரிய பிரச்சனைகள், நம்ம எதிர்க்கிற பலவான்கள், சத்துரு எல்லாம் மலை போன்றது. இதெல்லாம் நீ என்ன செய்வியான்? மிதித்து நொறுக்குவியான். இயேசுவின் நாமத்தினாலே மிதித்து நொறுக்க நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு. சர்வ வல்லமுள்ள ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் எல்ஷடாய். அப்புறம் சொல்றாரு, நீ குன்றுகளை பதற்கு ஒப்பாக்கி விடுவாய். குன்றுகளெல்லாம் பதர்னா என்னது? தூசி, தூசி மாதிரி அப்படி என்ன செய்வ? நீ அதை மிதித்து நொறுக்கி பதற்கொப்பாக நீ மாற்றி விடுவ. அவ்வளோ பலன் உன்கிட்ட இருக்குது. நீ உன்னுடைய பலனை நீ அறியலை, உன்னுடைய பலன் நான் கொடுத்தது, நான் உன்னோடு இருக்கிறதுனால தான் அந்த பலன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நமக்கு என்ன செய்கிறார், அந்த காரியங்களை வெளிப்படுத்துகிறார். நம்ம வேதத்தில் கூட நிறைய அதுக்கு சாட்சிகளை பார்க்கலாம். யாக்கோபு இருக்கார்ல, யாக்கோபு வந்து ஒரு எத்தன் தான், ஒரு ஏமாற்றுக்காரன் தான். அண்ணனை ஏமாற்றினார், அப்பாவை ஏமாற்றினார். ஆனால் ஆண்டவர் என்ன செஞ்சார்? அவரை தேவ பிரபுவாக மாற்றுவார், தேவ பிரபுவாக மாற்றுவார். பார்த்தீங்களா? ஒரு எத்தனுக்கு கிடைத்த வாழ்வு தேவ பிரபு. காரணம் என்ன தெரியுமா? அவர் வந்து ஆண்டவரை பற்றி கொண்டார், ஆண்டவரை சார்ந்து கொண்டார். போகும்போதே ஆண்டவரத்தில் பொருத்தனை பண்ணுவார், ஆண்டவரே நான் திரும்பி வரும்போது ஆசீர்வாதமாக வந்தேன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நான் பலிபீடத்தை கட்டி ஆராதிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செஞ்சார்? பொருத்தனை பண்ணி கொண்டார். அடுத்தால பார்த்தீங்கன்னா ஒரு ஜெப வீரனாக மாறினார். வரும்போது பார்த்தீங்கன்னா திரும்பி வரும்போது எத்தால அண்ணன் வாரான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே யாப்போக்கு ஆற்று கரையில் எல்லாரையும் கடந்து போக பண்ணிட்டு இவர் தனியாக இருந்து ஆண்டவரோட போராடுகிறார். ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க, நீங்கள் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உங்களை போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வேதத்தில் சொல்லப்படுது. அந்த மாதிரி போராடுவார், ஆண்டவரோடு போராடுவார். ஆண்டவர் சொல்லுவார், நீ மனிதரோடும் தேவனோடும் போராடி மேற்கொண்டாயே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனை இஸ்ரவேலாக மாற்றுகிறார், தேவ பிரபுவாக மாற்றுகிறார். உன் பேர் என்ன அப்படிம்பார். யாக்கோபுன்னு சொல்லுவோம். ஏன்னா அதுக்கு முன்னால் அவன் பேர் என்ன சொல்லியிருப்பான்? ஏசான்னு சொல்லியிருப்பார். அதனால் கர்த்தர் சோதிக்கிறதுக்காக தான் அதை கேட்பார். அப்போ கூட அவர் உண்மையே சொல்லுவார், ஒத்துக்கொள்ளுவார், தன்னை பாவி என்று ஒத்துக்கொள்ளுவார். ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்தார். நீங்கள் தான்ப்பா எனக்கு அப்படின்னு சொல்லி உறுதியாக பிடித்து கொண்டார். அதனால தான் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஒன்றுமில்லாமல் போனார். வெறுங்கையாக நான் போனேன், திரும்பி வரும்போது பரிவாரத்தோடு திரும்பி வந்தேன் அப்படின்னு பாடுகிறோம்ல பாடல். அதே போல் அவர் வெறுங்கையாய் நான் கடந்து போனேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர்னு சொல்லி பாடுவோம்ல, அந்த மாதிரி வெறுங்கையாக போனார். ஆண்டவர் அவனுக்கு இரு பரிவாரங்களை கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பி அனுப்பினார். 12 கோத்திர பிதாவாக மாற்றினார். காரணம் என்னென்னா, கர்த்தரை பிடித்து கொண்டார், கர்த்தரை சார்ந்து கொண்டார். நாமும் கூட நிறைய காரியங்களை எத்தனை தான் ஆண்டவருடைய வழிகளை விட்டு மீறினவங்கள் தான். ஆனாலும் கூட நாம் ஆண்டவரிடத்துல போய் விழுந்துருவோம், அவருடைய பாதத்தில் போய் விழுந்துருவோம். அப்போ அவர் நமக்கு விடுதலையின் வாழ்வை தந்து நம்மை மீட்படைய செய்து நமக்கு ஆசீர்வாதத்தை தருகிற தகப்பனாக இருக்கிறார். யாக்கோபு கொடுத்த ஆசீர்வாதத்தை நமக்கும் தர வல்லவராக இருக்கிறார். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, பேதுரு பார்த்தீங்கன்னா நாணல். பேதுருங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே என்னது? நாணல் தான். ஆனால் ஆண்டவர் அவரை கேபா அப்படின்னு சொல்லி சார் மாற்றித்தார். சீமோனாக இருந்தவனை பேதுருவாக மாற்றுவார். நாணலாக இருந்தவனை உறுதியான பாறையாக மாற்றுவார். பாறைனா நாணலுக்கும் பாறைக்கும் பக்கத்தில் போக முடியுமா? நாணல் ஒரு நிமிஷத்தில் பட்டு விழுந்துடும். ஆனால் பாறை உறுதியாக இருக்கும். அப்படியாக பேதுரு ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா இயேசு கிறிஸ்துவ மறுதளித்தான். 2 தடவை சேவல் கூறுறதுக்கு முன்னாடி நான் 3 தடவை மறுதளிப்பேன்னு சொன்னார். நான் ஆண்டவரே, நான் அப்படிலாம் மறுதளிக்க மாட்டேன், உமக்காக என் ஜீவனை கூட கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தைரியமான என்னவன் கடைசி மறுதளித்துருவான், பயந்துருவான், பயந்து ஓடுவான். கடற்கரையில் கூட இயேசு கிறிஸ்துன்னு சொன்னோடனே, அவர் கர்த்தர்னு சொன்னோடனே கடலில் இறங்கி குதிச்சிருவான், கடலில் குதிச்சிருவான். வஸ்திரம் இல்லாத இருந்தனால அப்படி பயப்படுவான். ஆனால் ஆண்டவர் அவனை கொண்டு அப்போஸ்தலரை பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஜனங்களை அவரை கொண்டு ரட்சிப்பார். தைரியமாக சுவிசேஷம் சொல்லுவார். நீங்கள் யாரை அழித்தீங்களோ அந்த அழிக்க தேடினீங்கல்ல, அந்த விசுவாசத்தை தான் நாங்கள் பிரசங்கிக்கிறோம். ஜீவாதிபதியை நீங்கள் கொலை செய்தீங்க, கர்த்தர் அவரை எழுப்பினார், நாங்கள் அவரை தான் பிரசங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக பேசினார். எப்படி அந்த தைரியம் வந்தது? ஆவியானவரால். அப்படின்னா கர்த்தர் பயப்படாதே என்று சொல்லும்போது நம்மோடு அவர் கூட இருக்கிறபடினால ஆவியானவரும் நிலை கொண்டிருக்கிறார் நம்மோடு. பயப்படாதேங்கள், ஆவியானவர் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார் அப்படிங்கிற வசனத்தின்படி நம்மோடு ஆவியானவர் இருக்கிற நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த உலகத்தின் காரியங்களுக்கு, தீமைகளுக்கு, வியாதிகளுக்கு, குழப்பங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை. நம்ம ஆண்டவரை சார்ந்து கொள்ளுவோம். பேதுருவாக நம்மை நாணலாக இருந்த நம்மை பேதுருவாக மாற்ற, அந்த பாறையாக மாற்ற அவர் வல்லவர். நாமும் பலவீனர்கள் தான், நாமும் ஆண்டவருக்குள்ளே இன்னும் வளரலை, ஆனாலும் அவர் நம்மை திடப்படுத்துகிறார், வளரச் செய்கிறார், நமக்கு தைரியத்தை தருகிறார். ஆவியானவர் தாமே பலப்படுத்துகிறார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து நீ சாட்சிகளாக இருப்பீர்கள் சொன்னார்ல, அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது அந்த உன்னத பலனை நமக்கு கர்த்தர் தருகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா சவுலை பார்த்தீங்கன்னா துன்பப்படுத்துகிறவனாக இருந்தான். அவனை பவுலாக என்ன செய்தார்? மாற்றினார். எப்படி மாற்றினார்? அவன் எல்லாரையும் அழிக்க தேடணும். ஆனால் இப்போ அவனே அந்த விசுவாசத்தை மற்ற எல்லார்ட்டையும் பிரசங்கிக்கிறான். அவன் வந்து கர்த்தாவே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர் அப்படின்னு கேட்பான். கேட்கும்போது ஆண்டவர் அவனை வந்து, நீ நான் தெரிந்து கொண்டு என்னுடைய பாத்திரம், எனக்காக நீ என்ன செய்ய போகிற, ஊழியம் செய்ய போகிற, எனக்காக பாடுபட போகிறேங்கிறத காமிக்கிறார். அவன் அதை ஏற்றுக்கொள்கிறான். அதே மாதிரி தான் நம்மையும் கர்த்தர் சவுலை போல துன்பப்படுத்துகிறவர்களாக, மற்றவங்களுக்கு இடரல் உண்டாக்குறவர்களாக, மற்றவர்களை அவமதிக்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு தொல்லை கொடுக்கிறவர்களாக இருந்த நம்மை பவுலாக அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ள மகனாக மகளாக ஆண்டவர் நம்மை மாற்றுகிறார். பவுல் நிருபத்தினால அநேகம் பேர் ஆண்டவர் சந்தித்தார். பவுல்னால அநேகம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. பவுல் வந்து எழுதின நிருபங்கள் இன்றைக்கும் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்குது பார்த்தீங்களா? அதில் உள்ள வார்த்தைகள் நமக்கு எல்லாம் ஆசீர்வாதம் தான். அப்போஸ்தலர்லேருந்து எபிரேயர் முடிய பிலமன் வர, பிலமன் எல்லாம் அவர் தான் எழுதினார். பேதுரு, யோவான் அதுதான் அவங்க எழுதினாங்க. மற்ற எல்லாமே பவுல் அப்போஸ்தலர் எழுதினார். 16 நிருபம் எழுதியிருக்கிறார். எப்படி எழுதினார்? அவரை வந்து இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையை பிடித்து கொண்ட, பயப்படாதேன்னு சொன்னார்ல, அந்த ஜீவனுள்ள தேவனை பிடித்து கொண்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா மோசேயை எடுத்துக்கங்க. மோசே வந்து திக்கு வாய், மந்த நாவுள்ளவன் சொல்லுவான். ஆண்டவர் அழைக்கும்போது, ஆண்டவர் என்னால் பேச முடியாது, என்னால் வந்து வர முடியாது, என்னால் இதை செய்ய முடியாது அப்படிமா. ஆண்டவர் சொல்லுவார், நீ தான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆரோன் உனக்கு வாயா இருப்பான், நீ வா அப்படின்னு அழைத்து ஒரு பெரிய கூட்டத்தை லட்சக்கணக்கான மக்கள் வழி நடத்துகிற தலைவனாக மாற்றினார். அவ்வளோ தைரியத்தை அவனுக்கு கொடுத்தாரு. ஏன்? காரணம் என்ன? பயப்படாதே என்று சொன்ன கர்த்தருடைய வேலை தான் இதெல்லாம். நாமும் கூட இந்த நாளில் அப்படி தான் இருக்கிறோம். நிறைய காரியங்களை நம்ம வந்து பலகீனமாக சோர்வோடு இருக்கிறோம், பலகீனமாக இருக்கிறோம், தயக்கமாக இருக்கிறோம், தூங்கிக்கிட்டு இருக்கிறோம், நிறையா அவரை விட்டு பின்னால் நிற்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்வார் நம்ம பார்த்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று நம்ம வலது கையை பிடிச்சு சொல்கிறாரு. பூச்சி மாதிரி இருந்த நம்முடைய பலகீனங்களெல்லாம் அவர் மாற்றுவார். நம்மெல்லாம் ஒன்றுக்குமே உதவாதவங்க. இவங்க எல்லாருமே அப்படித்தான், ஒன்றுக்குமே உதவாதவங்களாக தான் இருந்தாங்க. பூச்சியாக இருந்தாங்க. அவங்களெல்லாம் ஆண்டவர் போர் அடிக்கிறதுக்கு உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குவேன்னு சொன்னார்ல, அந்த வார்த்தையின்படி தான் இவங்களெல்லாம் என்ன செய்ய நடத்தினார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். சாதாரண மனிதர்களை அசாதாரணமான மனிதர்களாக மாற்ற வல்லவர். இந்த நாளில் கூட நம்ம நிறைய ஊழியக்காரங்களை பார்க்குறோம். குடிகாரங்களாக இருந்து நான் மனம் திரும்பினேன், நான் வந்து கொலைக்காரனாக இருந்தேன் மனம் திரும்பினேன், நான் திருடனாக இருந்தேன், நான் வந்து திறமையற்றவனாக இருந்தேன், நான் தீமை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், நான் வந்து வேசி கள்ளனாக இருந்தேன், உபச்சாரக்காரனாக இருந்தேன், என்னை எல்லாம் ஆண்டவர் மாற்றினார் என்று சொல்லி சாட்சி சொல்கிறாங்களா? இப்படிப்பட்ட சாட்சி அநேகர் இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, பூச்சியாக இருந்தவங்களை எந்திரமாக மாற்றக்கூடிய கர்த்தர், பயப்படாதே என்று சொல்லி நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்ன கர்த்தர், நான் உன் வலதுகையை பிடித்துக் கொள்கிறேன் என்று சொன்ன கர்த்தர், உன் தேவனாய் இருக்கிற கர்த்தர் நான் தான், உன் மீட்பரும் நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்த அந்த வார்த்தைகளின்படியே நடத்தி மகிமைப்படுத்தினார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த மாதத்தில் கூட நாமும் இந்த வார்த்தைகளை பிடித்து கொள்வோம். பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே என்று சொல்லி இந்த மாதம் முழுவதும் டெய்லி நம்ம பார்க்க போகிறோம். கடந்த மாதத்தில் கூட விடுதலை விடுதலை என்று சொல்லி டெய்லி விடுதலை பற்றி பார்த்தோம்ல. அதே மாதிரி இந்த மாதத்தில் பயப்படாதே பயப்படாதே பயப்படான்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பயப்படாதேன்னு அவர் சொல்லும்போது நாம் அதை பிடித்து கொள்வோம். பயப்படத்தக்க காரியங்கள் வரும், ஆனாலும் நம்ம பயப்படாமல், நீங்கள் சொல்லியிருக்கீங்களப்பா பயப்படாதே, நான் உன் வலதுகையை பிடிச்சிக்கிறேன், நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா, நான் உங்களுடைய வார்த்தைகளை விசுவாசிக்கிறேன், நீங்கள் தானே எங்கள் கர்த்தர், நீங்கள் தானே எங்கள் மீட்பர், நீர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர், நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் என்று சொல்லி இந்த மாதத்தில் முழுமையாக நம்ம அவரை பிடித்துக்கொள்வோம், நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்து இந்த மாதத்தில் அதிசயங்களை செய்ய போகிறாரு. பயப்படாதே என்று சொல்லி நம்மை ஒவ்வொரு காரியங்களையும் விடுவித்து நம்மை வலிமையாக எழுப்ப போகிறாரு. நாம் திடன் கொள்ளுவோம், பலன் கொள்ளுவோம், தைரியமாக அவருடைய வார்த்தையை நம்பி சார்ந்து நிற்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த வேளையில கூட இந்த மாதத்தில் முதல் நாளில் எங்களை பார்த்து எங்கள் வலதுகையை பிடிச்சி பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லியிருக்கீங்களப்பா. இந்த உலகமே எங்களை கைவிட்டாலும், யார் எங்களை கைவிட்டாலும், நீர் எங்களை கைவிடாமல் எங்களுடைய வலதுகையை பிடித்து கொண்ட தகப்பனாக நீங்கள் இருக்கீங்க, எங்கள் அப்பாவாக இருக்கீங்க, என்னுடைய மணவாளனாக இருக்கீங்க. ஆண்டவரே, எனக்கு சகோதரனாக சகோதரியாக எல்லாத்துக்கும் எல்லாமா நீங்கள் இருந்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்ன வார்த்தையை நான் உறுதியாக விசுவாசிக்கிறேனப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, இதை கேட்ட ஒவ்வொரு மக்களும் அப்படியே விசுவாசிக்கிறாங்க. எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். உடைய வார்த்தைகளுக்கு நேராக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அதன்படியே எங்களை நடத்துங்க. உடைய வார்த்தைகளை விசுவாசிக்கிற நல்ல இதயத்தை தாங்க. பயத்தின் ஆவியை கொண்டு வருகிற சத்துருடைய கிரியைகளை நிர்மூலமாக்கி போட்டு உடைய வேத வசனங்களை நாங்கள் சார்ந்து கொண்டு தைரியமாக இருக்க எங்களை பலப்படுத்துங்க, திடப்படுத்துங்க, அஸ்திபாரப்படுத்துங்க. உமக்கு சாட்சியாக இவளை உறுதிப்படுத்துங்க. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென். நல்ல நேரத்துக்காய் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் கூட அந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார், பயப்படாதே. Isaiah 41 அதிகாரம் 13 முதல் 15 வசனங்கள். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார்.
இதோ போர் அடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். இந்த வார்த்தையை டெய்லி ஒரு தடவை வாசிங்க. ஆண்டவர் அற்புதம் செய்வார். எந்த காரியத்தெல்லாம் பயந்துக்கிட்டு இருக்கீங்களோ அதையெல்லாம் அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நிச்சயமாகவே அந்த பயத்திலிருந்து விடுதலையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு செழிப்பையும் கட்டளையிடுவார். எந்த காரியத்தில் பயந்துட்டு இருக்கீங்க? வியாதியில் பயந்துருக்கீங்களா? கடன் பிரச்சனையினால் பயந்துட்டு இருக்கீங்களா? இல்லை பலவீனத்தில் பயந்துட்டு இருக்கீங்களா? இல்லை எதிரிகளால் பயந்துட்டு இருக்கீங்களா? சூழ்நிலைகளால் பயந்துட்டு இருக்கீங்களா? எதுவானாலும் சரி, அவரிடத்துல ஒப்பு கொடுத்து இந்த வார்த்தைகளை விசுவாசித்து டெய்லி இதை விசுவாச அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவர் உங்களோட வலது கையை பிடிச்சிருக்கிறாரு, விசுவாசிங்க. அப்படியே நடத்த போகிறார். அவர் கர்த்தர் உண்மை உள்ளவர், அவர் சொன்னதை செய்பவர், வாக்கு மாறாதவர். அவர் நன்றியோடு நாம் துதித்து ஏற்றுக்கொள்வோமா? ஆமென். இந்த நாளில் கூட இந்த செய்தியை கொடுக்க ஆண்டவர் கிருபை செஞ்சார். இதனுடைய ஒவ்வொரு இந்த 30 நாளும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் இந்த பயப்படாதே என்ற தலைப்பில் ஒன் மினிட் செய்தி தான் பேசுவேன். சீக்கிரமாக கேட்டு முடிச்சிடலாம். அதை நீங்கள் உங்களுக்கு அதில் நேரமே ஆக போகிறதில்ல. கேளுங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்கள். அநேகம் பேர் இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்தி அவங்களையும் இதை பார்க்க சொல்லுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை எல்லாருக்கும் ஆசீர்வாதமுள்ள வார்த்தையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா அவருடைய வார்த்தை கண்மலை நொறுக்கும் சம்மட்டி, எப்படிப்பட்ட இருதயத்தை அதை நொறுக்கக்கூடிய வல்லமை உள்ளது. அதை விசுவாசத்தோடு நீங்கள் பற்றிக்கொள்ளுங்க. இந்த வார்த்தைகள் மூலமாய் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் விண்ணப்ப கருத்துக்களை எங்களுக்கு எழுதுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென்.